ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை அழிவை நோக்கி கொண்டு போகிற காரியத்தில் கவனம் வையுங்கள். ஷுஹுன் முதா, மூன்று காரியம் அழிவை தரும். அதில் ஒன்று, நீங்கள் உங்களை அடிமைப்படுத்தி விடுகிற கஞ்சத்தனம். கஞ்சத்தனம் உங்களை அடிமைப்படுத்தும். கொடுக்கணும் நினைக்கிற போது கொடுக்க விடாது, செய்யணும் நினைக்கிற போது செய்ய விடாது. காசு எடுக்கிறதுக்கே ஒரு வகையில பயத்தை உண்டாக்கும். கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம கஷ்டத்துக்கு போயிடுவோமோ, வறுமைக்கு போயிடுவோமோ, நம்ம இல்லாம போயிடுவோமோ, பிள்ளைங்களுக்கு ஒண்ணும் வைக்காம போயிடுவோமோ அப்படிங்கிற பயம். அஷ்ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர் வ யஅமுருக்கும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்வான், ஷைத்தான் உங்களை பயமுறுத்துவான். எப்படி பயமுறுத்துவான்? நீ கொடுத்தால் ஏழையாகி விடுவாய் என்று சொல்வான். ஷைத்தானுடைய பயமுறுத்தல எப்படி? ஃபக்ர், உனக்கு வறுமை வரும். இன்னைக்கு நல்லா இருக்கிற பாரு, உனக்கு முன்னால் வாழ்ந்தவங்க எல்லாம் கொடுத்து கொடுத்து கடைசியா ஏழையா போயிட்டாங்க அப்படின்னு ஏழையா போன ரெண்டு பேரை காட்டுவான். ஆனா ஏழையாலாம் போக மாட்டாங்க. பெருமானாருடைய ஒரு ஹதீஸ் இருக்குது இல்லையா, கொடுத்தவங்க கஷ்டப்பட மாட்டார்கள், கொடுத்தவர்கள் அல்லாஹ் கைவிடுறது இல்ல. அப்ப கஞ்சத்தனம் என்பது ரொம்ப டேஞ்சர்.